ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம வீட்டில் இருக்கிற தேஞ்சு போன டூத் ப்ரஷ்லாம் நம்ம தூக்கி தான் போடுவோம். அந்த மாதிரி டூத் ப்ரஷ்லாம் வச்சு நம்ம வீட்டுக்கு யூஸ் ஆகுற மாதிரி reuse ideas தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் சொன்ன எல்லா ஐடியாவுமே உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் என்னோட சேனல் பார்க்குறீங்கன்னா வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் ஐடியா என்னென்னு பார்க்கலாம். இது போல் ஒரு பழைய டூத் ப்ரஷ் வந்து ஒன்று எடுத்திருக்கேன். இதை வந்து மெழுகுபத்தியில் வந்து நான் எங்கே காட்டுறேன் பாருங்கள், அந்த சைடு வந்து மெழுகுபத்தியில் காட்டி இந்த மாதிரி வளைச்சி விட்டோம்னா அழகாக வந்து அது வளைஞ்சிருங்க. இந்த மாதிரி மெழுகுபத்தியில் நல்லா ஹீட் பண்ணிவிட்டு வளைச்சிங்கன்னா அழகாக வந்து வளைஞ்சிரும். இப்போது இந்த வளைஞ்ச டூத் ப்ரஷ்ஷை வச்சு நிறைய பொருட்களை வந்து நம்ம ஈஸியாக வந்து க்ளீன் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள், இந்த ஜாம் பாட்டில் வந்து எடுத்திருக்கேன். இந்த ஜாம் பாட்டில் வந்து உள்ளே விட்டு கழுவுறது வந்து ரொம்பவே கஷ்டங்க. ஏன்னா ஜாம்லாம் வந்து நல்லா ஒட்டி இருக்கும், அது நம்ம கை வந்து உள்ளவும் போகாது. அந்த மாதிரி டைமில் வந்து நீங்கள் இது போல் டூத் ப்ரஷ்ஷை வந்து வளைச்சிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் லிக்விட் போட்டு உள்ளே வந்து நல்லா தேய்ச்சி கழுவிக்கலாங்க. நம்மளுக்கு கழுவுறதுக்குமே ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட் ஐடியா பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டு கதவுகளில் இருக்க, அதாவது மரக்கதவுகள் வந்து நிறைய வேலைப்பாடுகள் வந்து இருக்கும். அந்த மாதிரி இடங்கள்ல வந்து ஈஸியாக வந்து இந்த ப்ரெஷ்ஷை வச்சு நம்ம க்ளீன் பண்ணிக்கலாங்க. நம்ம சாதாரணமாக துணி வச்சு தொடச்சா கூட அது வந்து க்ளீனாக வந்து போகாது. அந்த மாதிரி டைமில் வந்து நம்ம டூத் ப்ரஷ்ஷை வச்சு லேசாக வந்து இது போல் தேய்ச்சி விட்டோம்னா போதும், சின்ன சின்ன தூசிங்க கூட அழகாக வந்து ரிமூவ் ஆயிரும். இது வந்து மரக்கதவுகளுக்குன்னு இல்லை, மரத்தில் வந்து வேறு என்னென்ன பொருட்கள் வந்து நம்ம வேலைப்பாடுகளோடு இருக்கோ, கட்டல், சோபா செட்டு, அந்த மாதிரி எல்லா இடங்களையுமே வந்து நம்ம இந்த மாதிரி வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். ப்ரஷ்ஷை வச்சு ரொம்பவே வந்து க்ளீன் ஆயிருங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம காய்கறி சீவுறதுக்கெலாம் இந்த மாதிரி வந்து வாங்கி வச்சுருப்போம். இது காய்கறி சீவி முடித்தோன்னே கழுவுறப்ப பார்த்தீங்கன்னா அந்த சின்ன சின்ன ஹோலில் வந்து அந்த காய்கறிகள்லாம் போய் சிக்கிக்கும். நம்ம ஸ்க்ரப்பர் வச்சு வாஷ் பண்ணாலுமே அந்த ஸ்க்ரப்பர் கூட சில நேரம் வந்து அதில் போய் மாட்டிக்குங்க. அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் ஸ்க்ரப்பர் வந்து வச்சு வாஷ் பண்ணாமல் ஒரு பழைய டூத் ப்ரஷ்ஷில் கொஞ்சமாக வந்து லிக்விட் வந்து தொட்டுட்டு இதை வந்து இப்படி நல்லா வந்து தேய்ச்சி விட்டுட்டிங்கன்னா அந்த இடுக்கில் உள்ள காய்கறிகள்லாம் வந்து ஈஸியாக வந்து ரிமூவ் ஆயிருங்க. அதே சமயம் வந்து சூப்பராக வந்து க்ளீனும் பண்ணிடலாம். நம்ம ஸ்க்ரப்பர் போட்டு தேய்க்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற சைக்கிளில் செயின் இருக்கும் பாருங்கள். அந்த செயினை வந்து க்ளீன் பண்ணுறது கூட நம்ம இந்த பழைய டூத் ப்ரஷ்ஷை வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த டூத் ப்ரஷ்ஷை வந்து நல்லா தேய்ச்சி விட்டோம்னா அழகாக வந்து அதில் உள்ள அழுக்கெல்லாம் வந்து சூப்பராக வந்து ரிமூவ் ஆயிரும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு வந்து ப்ரஷ் வந்து வளைச்சி வச்சுருந்தோம் பாருங்கள். அந்த ப்ரஷ்ஷை வந்து நம்ம மிக்சி உள்ளே வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. இது உள்ளே க்ளீன் பண்ணுறது ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ப்ரெஷ்ஷை வளைச்சிட்டு உள்ளே விட்டு க்ளீன் பண்ணும்போது ஈஸியாக வந்து க்ளீன் பண்ணிடலாங்க. எவ்வளோ அழுக்கு இருந்தாலும் அது ஈஸியாக வந்து ரிமூவ் ஆயிரும். என்னோடய மிக்சியில் அவ்வளோ அழுக்கு இல்லை, க்ளீனாக தான் இருக்குது, கொஞ்சமாக லேஸாக இருக்குது. அதை வந்து நான் அது மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தொடச்சி விட்டுக்கிறேன் ஒரு துணியை வச்சு. இந்த மாதிரி துடைக்கும் போது ரொம்பவே சூப்பராக வந்து உங்கள் மிக்சி உள்ளே வந்து க்ளீன் பண்ணிக்கலாங்க.
நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் உள்ள சீப்பு அழுக்காயிருச்சுன்னா அதை வந்து நம்ம ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் ப்ரஷ் போட்டு தேய்ச்சி கழுவுவோம். அந்த மாதிரி இல்லாமல் உடனே வந்து உங்கள் சீப்பை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு சூப்பரான டிப்ஸ் வந்து சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு வந்து சீப்பில் வந்து நம்ம முகத்துக்கு போகிற பவுடர் வந்து கொஞ்சமாக வந்து இது போல் தூவி விட்டுக்கோங்க. தூவிட்ட பிறகு டூத் ப்ரஷ் இருக்குது பாருங்கள், பழைய டூத் ப்ரஷ், அதை வச்சு இந்த மாதிரி இடுக்குகளில் உள்ள அழுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா சூப்பராக வந்து ரிமூவ் ஆயிருங்க. என்ன பவுடர் கொட்டி ரிமூவ் பண்ணுறாங்கன்னு பார்க்காதீங்க, சூப்பராகவே வந்து க்ளீன் ஆயிரும். என்னோடய சீப்பு வந்து அழுக்காக இருந்துச்சு பாருங்கள் ஃபஸ்ட்டு. இப்போ நான் க்ளீன் பண்ண உடனே காட்டுறேன், புதுசு போல் இருக்குது. நம்ம வந்து கழுவி ஊற வச்சு கழுவுனா எப்படி இருக்கும் புதுசு போல் அதே போலவே இருக்கும். உங்களுக்கு டைம் இல்லாத நேரத்தில் நீங்கள் இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா, ஒரு ப்ரெஷ்ஷில் வந்து இது போல் சென்டராக வந்து மெழுகுபத்தியில் வந்து காட்டி ஹீட் பண்ணிவிட்டு அதை அப்படியே வந்து வளைச்சி விட்டுக்கோங்க. இப்போ நான் சென்டராக காட்டி வளைச்சி விட்டுருக்கேன் பாருங்கள். இது நான் ஏற்கனவே வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க ப்ரெஷ்ஷு, அதனால தான் வந்து அந்த ப்ரெஷ்ஷில் வந்து என்னால் செஞ்சு காட்ட முடியல. இந்த ப்ரெஷ் வந்து நான் ரொம்ப நாளாக வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி மேலே வந்து அந்த சென்டரில் வந்து காட்டி வளைச்சி விட்டிங்கன்னா அழகாக இது போல் ஒரு ப்ரெஷ் வந்து ரெடி ஆயிரும். இப்போ இந்த ப்ரெஷ்ஷை வச்சு நம்ம மிக்சி ஜார் இருக்குது பாருங்கள், அதோட அடிப்பாகத்தில் வந்து நம்ம இது உள்ளே விட்டு அழகாக வந்து க்ளீன் பண்ணிக்கலாங்க. நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் தையல் மிஷின்னாக இருந்தால் அதை வந்து நம்ம அடியில் வந்து கழட்டிட்டு ஆயிலெலாம் வந்து போடுவோம் பாருங்கள். அந்த அந்த டைமில் வந்து அந்த அடியில் அடிப்பாகத்தில் வந்து நிறைய வந்து தூசுகள்லாம் இருக்கும் இடுக்குலலாம், அதெல்லாம் வந்து நம்மளை க்ளீன் பண்ண முடியாது. அந்த மாதிரி இதில் கூட நீங்கள் இதை ப்ரெஷ்ஷை வச்சு க்ளீன் பண்ணிக்கலாம். நான் வந்து அப்படி தாங்க யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். முக்கியமாக வந்து தையல் மிஷினுக்கு தான் அந்த ப்ரெஷ் வந்து யூஸ் பண்ணுவேன். அந்த மாதிரி கூட நீங்கள் இந்த மாதிரி வளைஞ்ச ப்ரெஷ்ஷை வந்து வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது போல் ஒரு ஹார்ட் ஷேப்பில் கார்ட்போர்டை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பிளாஸ்டிக் கப்போ இல்லை பேப்பர் கப்போ எந்த கப்பு உங்கள்கிட்ட இருக்கோ அது வந்து எடுத்துக்கோங்க. நான் என்கிட்ட இன்றைக்கி பேப்பர் கப் தான் இருக்குது, அதை எடுத்திருக்கேன். இதையுமே வந்து ரெண்டாக வந்து கட் பண்ணிக்கலாம், அதாவது சரிசமமாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதில் நம்ம பெயிண்ட் பண்ண போகிறோங்க. உங்கள்கிட்ட பெயிண்ட் இருந்தால் பெயிண்ட் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைனா கலர் பேப்பர் கூட ஒட்டிக்கலாங்க. நான் இன்றைக்கி வந்து பிளாக் கலர் பெயிண்ட் வந்து இந்த கார்ட்போர்டு கொடுக்குறேன். அதே போல் அந்த கப்லேயே வந்து ஒயிட் கலர் பெயிண்ட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பிளாக் கலர் வந்து டாட் டாட்டாக வந்து வைக்க போகிறேன். ஃபுல்லாக வந்து நான் பெயிண்ட் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன், ஏன்னா வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போயிடும். அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா நான் அந்த ஹார்ட் கார்ட்போர்டில் வந்து பிளாக் கலர் பெயிண்ட் வந்து கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் இந்த கப்லேயும் வந்து ஒயிட் கலர் பெயிண்ட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு பட்ஸை வச்சு பிளாக் கலரில் டாட் டாட்டாக வந்து அப்படியே வச்சு விட்டுக்கிறேன். வந்து ரொம்பவே சிம்பிளான டிசைன் தாங்க நான் பண்ணுறேன். உங்களுக்கு வேறு ஏதாவது விருப்பமான டிசைன் இருந்தால் அதை நீங்கள் அதை கூட நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா வந்து காய வச்சுருங்க. அதாவது ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து நல்லா காஞ்சால் போதும். பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து காஞ்சிருக்கு ரெண்டுமே. இப்போ இதை வந்து நம்ம குளூகன் போட்டு ஒட்டிக்கலாம். உங்கள்கிட்ட குளூகன் இருந்தால் போட்டுக்கோங்க, அப்படி இல்லைனா ஃபெவிபாண்ட் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். வேறு ஃபெவிக்கால் வேறு எது போட்டாலுமே வந்து ஸ்ட்ராங்காக இருக்காது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் குளூகன் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க.
இப்போது ரெண்டு கப்பையுமே வந்து இந்த மாதிரி அதாவது சைடாக வந்து ஒட்டி விட்டுக்கிறேன். உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வந்து ஒட்டி விட்டுக்கோங்க. அடுத்து கீழே வந்து கொஞ்சம் கேப் இருக்குது பாருங்கள் சென்டரில். அதில் வந்து இது போல் ஒரு கிஃப்ட் பேப்பருக்கெலாம் வந்து போட்டு கொடுப்பாங்க பாருங்கள். இந்த மாதிரி இருந்துச்சு என்கிட்ட, அதை வந்து அப்படியே வந்து ஒட்டி விட்டுக்கிறேன். இதை அப்படியே டபுள் சைட் டேப் போட்டு ஒட்டி விட்டுக்கலாங்க. அவ்வளோதான், சூப்பரான ஒரு ப்ரஷ் ஹோல்டர் வந்து ரெடி பண்ணிட்டோம். இதில் வந்து ஒரு கப்பில் வந்து ப்ரெஷ்ஷும் ஒரு கப்பில் வந்து பேஸ்ட்டும் வந்து வச்சுக்கலாங்க. ரொம்பவே வந்து பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இது வந்து பேப்பர் கப்பில் வந்து இருக்கே, இது வந்து ஸ்ட்ராங்காக இருக்குமா அப்படின்னு வந்து நினைக்காதீங்க. இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ வந்து அதாவது பழைய காலாண்டர் ரீயூஸ் வீடியோவில் வந்து நான் பேப்பர் கப் வச்சு இந்த மாதிரி வந்து ஒரு ப்ரஷ் ஹோல்டர் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். அது வந்து இன்னமும் வந்து நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒன்றுமே வந்து ஆகலைங்க. இதுவுமே வந்து பேப்பர் கப் தான், நல்லாவே வந்து ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. நீங்கள் க்ளூகன் வந்து அப்ளை பண்ணால் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ப்ரஷ் ஹோல்டர் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் இப்போ என்னென்னு பார்க்கலாம். இது போல் ஒரு பழைய ப்ரெஷ்ஷை வந்து கட் பண்ணிக்கலாம். அந்த மேலே இருக்கும் பாருங்கள், அதெல்லாம் வந்து கத்திரிக்கோல் வச்சு கட் பண்ணுங்கள். அப்படி உங்களுக்கு கத்திரிக்கோல் வச்சு கட் பண்ண முடியலன்னா மெழுகுபத்தியில் வந்து நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணுங்கள். அப்போ வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் கட் பண்ணுறதுக்கு. உங்களால் எவ்வளோ வந்து முடியுமோ அந்த அளவுக்கு வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
இப்போ பாருங்கள், என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. இது கட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான். நீங்கள் அந்த மெழுகுபத்தியில் காட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து கட் பண்ணும்போது கொஞ்சம் வந்து ஈஸியாக இருக்குங்க. இப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கலர் டேப்பை போட்டு இப்படி ஃபுல்லாக வந்து அந்த ப்ரஷ் ஃபுல்லாகவுமே வந்து ஒட்டி விட்டுக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து நான் ஒட்டி முடிச்சிட்டேங்க. ஒட்டி முடிச்சதுக்கப்புறம் இது போல் ஒரு கிளிப்பை வந்து எடுத்துக்கோங்க. நம்ம துணியெல்லாம் காய போடுறதுக்கு யூஸ் பண்ணுவோம்ல, அந்த கிளிப்பில் இந்த மாதிரி அடி சைடில் வந்து ஒரு ஹோல் மாதிரி கொடுத்துருப்பாங்க பாருங்கள். அது உள்ளே வந்து ஒரு நூலை விட்டு இந்த மாதிரி வந்து வெளியே எடுத்துக்கலாங்க. இப்போ அந்த கிளிப்பை வந்து அப்படியே வந்து அந்த ப்ரெஷ்ஷில் வந்து மாட்டி விட்டுறலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு ஆர்கனைசர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம துணி காய போடுற கொடியில் வந்து அந்த கயிறை வந்து கட்டி விட்டுட்டிங்கன்னா இதில் வந்து நம்ம பசங்களோட ஃப்ராக்லாம் வந்து காய போட்டுக்கலாங்க. நான் வந்து ஃப்ராக் வந்து கீழே விழாமல் இருக்கிறதுக்கு சைடில் அந்த ப்ரெஷ்ஷில் ரெண்டு சைட்லேயுமே வந்து இன்னும் ரெண்டு கிளிப் வந்து போட்டு விட்டுருக்கேன். அதாவது நழுவி வந்து விழாமல் இருக்கிறதுக்கு. நீங்கள் எவ்வளோ பெரிய கவுனாக இருந்தாலும் ஃப்ராகாக இருந்தாலும் நீங்கள் இந்த மெத்தடில் வந்து காய போட்டுக்கலாங்க. ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு. காஞ்சி முடித்தோடனே நம்ம வந்து அந்த ட்ரெஸ்ஸை மட்டும் ரிமூவ் பண்ணிக்கலாம். ப்ரெஷ் வந்து இது போலவே வந்து கொடியிலே இருந்தால் நம்ம நெக்ஸ்ட் டைம் காய போடுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ப்ரெஷ்ஷை வந்து இந்த மாதிரி வந்து வளைச்சி விட்டுக்கோங்க. வளைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ப்ரெஷ் பண்ணுற பகுதி இருக்குது பாருங்கள், அதை மட்டும் தனியாக கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து லேசாக வந்து நெருப்பில் காட்டி வளைச்சிங்கன்னா அழகாக வந்து அந்த முனைப்பகுதி வந்து வளைஞ்சிருங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஷேப்பில் வந்து வளைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே வந்து கலர் டேப் போட்டு ஃபுல்லாக வந்து அப்படியே வந்து ஒட்டி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ஃபுல்லாக வந்து ஒட்டி விட்டுட்டேன். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கலர் பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. இதுக்கு மேலே வந்து ரவுண்ட் ஷேப்பில் வந்து நம்ம வரைஞ்சிக்கணும். அதுக்கு வந்து நான் என் கையில் உள்ள வளையலை வந்து கழட்டி இது போல் மார்க் பண்ணிவிட்டு அதை அப்படியே வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன் ரவுண்ட் ரவுண்டாக. அடுத்து அந்த கட் பண்ண ஒரே ஒரு ரவுண்ட் பேப்பரை வந்து எடுத்து இது போல் நாலாக வந்து மடித்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரியே எல்லா பேப்பரையும் வந்து மடித்து விட்டு இந்த பேப்பர் மேலே ஒன்று மேலே ஒன்று வச்சு அப்படியே வந்து வரிசையாக வந்து கம் போட்டு ஒட்டி விட்டுக்கலாம். இந்த மாதிரி வரிசையாக வந்து ஒட்டி விட்டிங்கன்னா அழகாக வந்து ஒரு கொடை ஷேப்க்கு வந்து நம்மளுக்கு கிடைக்குங்க.
இதே போல் உங்களுக்கு எத்தனை பேப்பர் வேலை தேவையோ அத்தனை பேப்பரையும் வந்து இது போல் வரிசையாக வந்து ஒட்டி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒட்டினதுக்கப்புறம் இப்படி தாங்க இருக்கும். விரித்து பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு கொடை ஷேப்பில் வந்து கிடைக்கும். இப்போ இதை வந்து இப்படியே வச்சு ஒட்டி விட்டுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கீழே அந்த வளைவு வந்து வளைச்சிருக்கோம் பாருங்கள். அதுக்கு சென்டராக வந்து ஒரு கல் வந்து ஒட்டி விட்டுக்கிட்டேங்க. ஒரு ஸ்டோன் மாதிரி இருந்துச்சு, அதை வச்சு ஒட்டி விட்டுக்கிட்டேன். இப்போ வந்து பார்க்குறதுக்கு வந்து இன்னுமே அழகாக இருக்கும். அதனால் இப்போ அடுத்ததாக மேலே வந்து க்ளூகன் அப்ளை பண்ணி அப்படியே அந்த பேப்பரை வந்து ஒட்டி விட்டுக்கிறேங்க. அவ்வளோதாங்க, ஒரு கொடை ஷேப்பில் வந்து நம்மளுக்கு ஒரு வால் ஹேங்கிங் வந்து ரெடி ஆயிடுச்சு.
இப்போ இந்த ப்ரெஷ்ஷுக்கு பின்னாடி வந்து டபுள் சைட் டேப்பை வந்து கட் பண்ணி ஒட்டி விட்டுக்கலாங்க. சூப்பரான ஒரு கொடை ஷேப்பில் வந்து அழகான ஒரு வால் ஹேங்கிங் வந்து ரெடி பண்ணிட்டோம். இப்போ இதில் வந்து நம்ம சாவி கொத்து வந்து மாட்டி வச்சுக்கலாம். அப்படி இல்லைனா நம்ம ஹெட்செட்லாம் வந்து யூஸ் பண்ணுவோம் பாருங்கள், அதை கூட வந்து மாட்டி வச்சுக்கலாங்க. அப்படி இல்லைனா நம்ம யூஸ் பண்ணுற சால் கூட ஆர்கனைஸ் வந்து பண்ணிக்கலாங்க. பார்க்குறதுக்குமே ரொம்பவே நீட்டாக அழகாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
நெக்ஸ்ட் ஐடியா பார்த்தீங்கன்னா இது போல் ஒரு எரேசர் வந்து எடுத்துக்கோங்க. இது பார்த்திங்கன்னா என் பசங்க வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க எரேசர் தான். இதுக்கு மேலே வந்து கொஞ்சமாக வந்து குளுகன் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ப்ரெஷ்ஷோட மேல் பகுதி இருக்கும் பாருங்கள், ப்ரெஷ் பண்ணுவோம்ல அந்த பகுதியை மட்டும் தனியாக வந்து கட் பண்ணி எடுத்து அதோட வந்து ஒட்டி விட்டுக்கிறேன். இப்படி நம்ம பசங்களுக்கு வந்து ஒட்டி விட்டு கொடுக்கும் போதுங்க பசங்க வந்து அந்த எரேசர் வந்து அழிச்ச உடனே அதோட தூசு மாதிரி இருக்கும் பாருங்கள், அதெல்லாம் வந்து தட்டி விடுறதுக்கு இந்த ப்ரெஷ்ஷை வந்து அப்படியே வந்து யூஸ் பண்ணிக்குவாங்க. இது வந்து அவங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வந்து ஆர்கனைசர் வந்து ஆன்லைனில் கிடைக்கிது. நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடுற ப்ரெஷ்ஷை வச்சு நம்ம குழந்தைங்களுக்கு வந்து செஞ்சு கொடுக்கலாம். அடுத்து லாஸ்ட் ஐடியா என்னென்னு பார்க்கலாம். இது போல் மூணு குட்டி ப்ரெஷ் வந்து எடுத்திருக்கேங்க. பேபி ப்ரெஷ்ஷுன்னு சொல்லுவாங்க பாருங்கள், அந்த மாதிரி ப்ரெஷ் வந்து மூணு எடுத்திருக்கேன். அந்த ப்ரெஷ்ஷில் வந்து அந்த ப்ரெஷ் பண்ணுற இடத்த மட்டும் தனியாக வந்து கட் பண்ணிட்டு எடுத்திருக்கேன். இப்போ இதுக்கு மேலே வந்து கொஞ்சமாக வந்து ஃபெவிகால் அப்ளை பண்ணிவிட்டு இந்த எம்ப்ராய்டிங் நூல் இருக்குது பாருங்கள், அதை வச்சு ஃபுல்லாக வந்து ஒட்டி விட்டுக்க போகிறேன். அப்படியே சுற்றி விட்டுக்கிட்டே வாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஃபெவிகால் அப்ளை பண்ணிவிட்டு இந்த நூலை வச்சு சுற்றுனுங்க சுற்றுங்க. அப்போ வந்து நல்லா வந்து ஒட்டிக்கும். இது போல் ஃபுல்லாக வந்து ஒட்டிக்கங்க மூணு ப்ரெஷ்லேயுமே. இப்போ நான் மூணு ப்ரெஷ்லேயுமே வந்து எம்ப்ராய்டிங் நூலை வந்து வச்சு ஒட்டி விட்டுட்டேன். இப்போ அடுத்து இன்னொரு கலர் எம்ப்ராய்டிங் நூல் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரு ப்ரெஷ்ஷில் வந்து இந்த மாதிரி வந்து கட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கேப் விட்டு அடுத்த ப்ரெஷ்ஷை வந்து கட்டி விடுங்க. இதே போல் வரிசையாக வந்து மூணு ப்ரெஷ்ஷையுமே வந்து நல்லா கட்டி விட்டுக்கோங்க. கொஞ்சம் நல்லா டைட்டாக வந்து ஒரு ரெண்டு மூணு முடிச்சு வந்து நல்லா டைட்டாக போட்டு விட்டுக்கோங்க. இப்போ இந்த மூணு ப்ரெஷ்லேயுமே வந்து கட்டி முடித்தோன்னா அந்த சைட்லேயே வந்து மூணு பக்கமும் வந்து அப்படியே கட்டி விட்டுக்கோங்க. இந்த பக்கம் எப்படி கட்டினீங்களோ அதே போல் அந்த அந்த பக்கத்துலேயே வந்து மூணு ப்ரெஷ்லேயே வந்து இது போல் நூலை வச்சு நல்லா டைட்டாக கட்டி விட்டுக்கோங்க. நான் ஃபுல்லாக வந்து கட்டிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ பாருங்கள், கட்டி முடிச்சதுக்கப்புறம் இப்படி தாங்க இருக்கும். இந்த மாதிரி தான் வந்து கட்டி எடுத்துக்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா எம்ப்ராய்டிங் நூலை வந்து இது போல் ஒரு மூணு விரலில் வந்து வச்சு சுற்றிக்கங்க. எத்தனை சுற்றுனா ஒரு இருபது சுற்று சுற்றிக்க சுற்றி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இதை அப்படியே வந்து சென்டரில் வந்து ஒரு நூல் வந்து போட்டு கட்டி விட்டுருங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா புரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வந்து கட்டி விட்டுட்டு எக்ஸ்ட்ரா உள்ள அந்த சைடில் உள்ள பீஸை வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கத்திரிக்கோலை வந்து அந்த உள்ளே விட்டு விட்டு அப்படியே வந்து எல்லாத்தையும் வந்து கட் பண்ணிக்கலாம். அதாவது ஒரு பூ ஷேப்பில் வந்து நம்ம ரெடி பண்ணுறோம்.
இந்த மாதிரி கட் பண்ணும்போது நம்மளுக்கு அப்படியே வந்து அழகாக ஒரு பூ மாதிரி வந்து ரெடி ஆயிருங்க. எக்ஸ்ட்ரா உள்ள பீஸ்லாம் வந்து சைடில் வந்து கட் பண்ணி போட்டுருங்க. அவ்வளோதான். இப்போ இதை வந்து இது மேலே வந்து வச்சு ஒட்டி விட்டுக்கலாம். இதே போல் கீழே வந்து ஒரு ஓரத்துலேயும் வந்து இந்த மாதிரி வச்சு ஒட்டி விட்டுக்கோங்க. இப்போ இந்த ஹேங்கர் வந்து மாட்டி தொங்க விடுறதுக்கு வந்து மேலே வந்து அதே எம்ப்ராய்டிங் நூலை வந்து ரெண்டு பக்கமும் வந்து கட்டி விட்டுக்கோங்க, ஆணியில் தொங்க விடுற மாதிரி. அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு டவல் ஹோல்டர் தான் வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். பார்க்குறதுக்கே இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த பூக்கு சென்டரில் வந்து நான் ஒரு ஸ்டோனை வந்து வச்சு ஒட்டி விட்டுருக்கேங்க. அப்போ பார்க்குறதுக்கு வந்து இன்னுமே அழகாக இருந்துச்சு. டெக்கரேஷனை பொறுத்த வரைக்கும் நம்மளோட விருப்பம் தாங்க. நம்மளோட க்ரியேட்டிவிட்டிக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து டெக்கரேஷன் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து சின்ன சின்ன டவல்லாம் வந்து நான் போட்டு வச்சுருக்கேங்க. டவல் கர்ச்சிப்லாம் நான் ரெடி பண்ணது வந்து பேபி ப்ரெஷ்ஷுங்கிறதுனால எனக்கு அகலம் வந்து இந்த அளவுக்கு தாங்க வந்துச்சு. நீங்கள் பெரியவங்க யூஸ் பண்ணுற ப்ரெஷ் வந்து யூஸ் பண்ணிங்கன்னா இன்னுமே வந்து கொஞ்சம் பெரிய டவல்லாம் வந்து நம்ம ஹேங் பண்ணிக்கலாம். ரொம்பவே க்யூட்டான ஐடியாங்க இது. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஐடியான்னு கூட சொல்லலாம். வேஸ்ட்டாக நம்ம தூக்கி போடுற ப்ரெஷ்ஷெல்லாம் வச்சு நம்ம வீட்டுக்கு எப்படி வந்து யூஸ்ஃபுல்லாக மாற்றுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொன்னேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு, ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.